எடப்பாடி பழனிசாமியை மதிக்காத அதிமுகவினர். எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு கூறியும் நோட்டாக்கு வாக்களிக்காமல் திமுகவிற்கு வாக்களித்தனர். அதிமுகவை காப்பாற்ற சசிகலா, தினகரன், ஓ பன்னீர்செல்வம்லாம் வர வேண்டுமா? Desiya Paarvai சேனலுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். எடப்பாடி பழனிசாமின்னா சொன்னார். ஆக்சுவலாக அவர் 10 தலை பழனிசாமின்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்லுவார். அவர் ஆக்சுவலாக 11 தலை பழனிசாமி. ஏன்னா இந்த தேர்தல் ஆடாமலே படுதோல்வி அடைந்தவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி சொன்னார், நாங்கள் புறக்கணிக்கிறோம், அதிமுக தொண்டர்கள் யாரும் எதுக்கும் வாக்களிக்க மாட்டார்னாங்க. ஆனால் யாரும் நோட்டாக்கு வாக்களிக்கல. 2014 பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலேயே நீலகிரி தொகுதியில் பிஜேபி வேட்பாளராக குருமூர்த்தி என்பவர் அனௌன்ஸ் செய்யப்பட்டு வேட்புமனு தாக்கல் செய்து வேட்புமனு வாபஸ் வாங்குறன்னைக்கு வாங்கிட்டு ஏடிஎம்கேல சேர்ந்துட்டார். பிஜேபிக்கு நீலகிரியில் ஆ. ராசாவை எதிர்த்து இல்லை. ஆனால் என்ன நடந்தது? 40,000 வாக்குகளுக்கு நோட்டா வந்தது பிஜேபி வாக்காளர்கள். அதனால் அதிமுகவுக்கும் வாக்களிக்காமல் நோட்டாக்கு வாக்களித்தாங்க. அந்த மாதிரி சூழலில் அப்படியா நடந்ததுங்க. திமுகவிற்கு பெரும்பாலான வாக்குகள் அதிமுக வாக்குகள், வன்னியர் வாக்குகள் பாமகவுக்கு விழுந்திருக்கு ஒரு 20,000 வாக்குகள். இதுதான் எடப்பாடியின் தலைமைத்துவம். இப்போ சசிகலா கட்சியை காப்பாற்றணும்லாம் வராங்க. இதற்கு மேல் என்ன செய்தாலும் அதிமுக அவ்வளோ பெரிய ஃபோர்ஸாக 2026 ஆட்சியை பிடிப்பது போல வராது. எந்த காரணத்திலும் எடப்பாடி தனது பொதுச் செயலாளர் பதவியை விட்டுக் கொடுக்க மாட்டார். அதிமுகவை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் தான் கட்சி, கட்சி தான் பொதுச் செயலாளர். ஆக மொத்தத்தில் 2026 தேர்தலில் தோல்வியை நோக்கி செல்கிறது அதிமுக எடப்பாடி தலைமையில் என்பதுதான் தேசிய பார்வையின் ஹேமந்த் குமாரின் கருத்து. நன்றி, வணக்கம்.